தமிழன் என்போர் ஒன்று தனியே அவருக்கோர் பதினொன்று.
Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. Good afternoon. So இன்றைக்கி இந்த தமிழ் லைவ் கிளாஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர்ச்சொல் அறிதல், ஓகேவா, ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு டாபிக், ஓகேவா. தமிழில் நம்ம சிலபஸில் வந்து பார்க்கும்போது அதிகமான கொஷின் வரக்கூடிய யூனிட் வந்து ஃபஸ்ட் யூனிட் தான். அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கொஷின் கிட்ட கேட்குறாங்க. எவ்வளோ? இருபத்தஞ்சி கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் யூனிட்லேருந்து மட்டும் வருது. அது என்ன? எழுத்திலக்கணம். அதில் இந்த வேர்ச்சொல் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக், ஓகேவா. அதில் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து கொஷின் வந்து நார்மலாகவே வந்து ஒரு மூணு கொஷின் கிட்ட கேட்பாங்க, ஓகேவா. ஸோ இப்போ வந்து இதை ஸ்பெசிஃபிக்காக தனி பார்ட்டாகவே பிரித்து கொடுத்துருக்குன்றதுனால கண்டிப்பாக ஒரு மூணு கொஷின், குறைந்தபட்சம் வந்து மூணு கொஷின் கேட்பதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, ஓகேவா. ஸோ அந்தளவு ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் தான். அதே மாதிரி வந்து இதை நம்ம வந்து ஒரு சிம்பிளாகவே புரிஞ்சுக்கலாம். ரொம்ப வந்து நம்ம வந்து மெனக்கிட வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி நம்ம வந்து அகர வரிசை அந்த ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டால் அதுலேருந்து எத்தனை கொஷின் கேட்டாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியுமோ அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து <clears throat> ரொம்ப சிம்பிளாகவே நம்ம ஆன்சர் பண்ணலாம், ஓகேவா. ரொம்ப நம்ம வந்து கிரிட்டிக்கலாக யோசிக்கிற அளவுக்கு பெரிய பா டாபிக்லாம் கிடையாது, ஓகேவா. ஒரே நிமிஷம் இருங்க. நம்ம வந்து ஒரே நிமிஷம் இருங்க.
அயலார் தமக்கு அயலார் அயலார் கெடாமல் நட்பு கொண்டாலும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்ச்சொல் அப்படின்றது வந்து மொத்தம் ரெண்டு விதமான கொஷின் வந்து கேட்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு, ஓகே, வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு வந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், அதுக்கப்புறம் வந்து தொழில் பெயர் அல்லது பெயரெச்சம். ஸோ இதை பேஸ் பண்ணி வந்து கொஷின் கேட்கலாம், ஓகேவா. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா இதில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு, அதாவது வினைமுற்று கொடுத்துட்டோ, பெயரெச்சம் கொடுத்துட்டோ, வினையெச்சம் கொடுத்துட்டோ, தொழில் பெயர் கொடுத்துட்டோ, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டவர் கிடைக்குதான்னு தெரியல.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகேப்பா, இப்போ கேட்டீங்க. சாரி, அது வந்து டவர் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேப்பா, இப்போ பார்க்கலாம். அதாவது ரெண்டு விதமான கொஸ்டின் கேட்பாங்க. வேர் சொல்லை கொடுத்துட்டு வினைமுற்று, வினையச்சம், வினையான பேர் வந்து கேட்பாங்க. அது ஒரு ஆங்கிளை கேட்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆங்கிளை வந்து எந்த மாதிரியான கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, அதாவது வினையச்சம், வினைமுற்று அந்த மாதிரி கொடுத்துட்டு அதை ஒரு ஆங்கிள் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு விதமான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி கேட்பாங்க. ஆக மொத்தம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக்லேருந்து கேட்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ச்சொல். ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம வந்து வேர்ச்சொல்னா என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? வேர்ச்சொல்னா என்ன அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, இப்போ வேர்ச்சொல் அப்படின்றது வந்து இது அடி சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, என்னது அடி சொல் அப்படின்னு குறிப்பாங்க. அடி சொல்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு எழுத்து உருவாவதற்கு வேறாக அமையக்கூடிய சொற்களை தான் வேர்ச்சொல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு மரம் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மரத்துடைய இந்த மரம் உருவாவதற்கு அடிப்படை என்னது? அது மண்ணோடு ஒட்டியிருக்கக்கூடிய வேர் தான். இந்த வேர் இல்லைன்னா அந்த மரம் இல்லை. அதே மாதிரி தான் இந்த சொல் இல்லைன்னா, இப்போ அந்த அடி சொல் இல்லைன்னா அப்படின்னா அந்த முழு சொல்லே கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ என்னென்னா, எப்படி வந்து ஒரு மரத்துக்கு வேர் முக்கியமோ அதே மாதிரி சொற்களுக்கு அடிச்சொல் முக்கியம். இந்த அடிச்சொல்லை பேஸ் பண்ணி தான் பல சொற்கள் உருவாக்கப்படுது. ஓகேவா? இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள். இப்போ இதில் அழை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ச்சொல், அதாவது அடிப்படை சொல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அடி சொல் அப்படின்னு நம்ம வந்து குறிப்பிடுறோம். ஓகே, வேர் எங்கே இருக்கும்? மரத்துடைய அடிப்பகுதியில் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது அடி சொல்ல பேஸாக அமையக்கூடிய சொல், அடிப்படை சொல் அப்படின்னா வந்து இன்னொரு பேர் இருக்குது. அப்போ இந்த அழைன்ற எழுத்து தான் அழைத்தவனும் மாறி இருக்கு, அழைத்தான்னு மாறி இருக்கு, அழைத்தல் மாறி இருக்கு, அழைத்துன்னு மாறி இருக்கு, அழைத்தல் மாறி இருக்கு. அப்போது இந்த அழைன்ற இந்த ஒரு வேர்ச்சொல் தான் இத்தனை சொற்களுக்கு அடிப்படையாக அமையுது. அப்போ பல சொற்களுக்கு அடிப்படையாக அமையக்கூடிய இந்த அழைன்ற சொல்லை தான் என்ன சொல்கிறீங்க, நம்ம வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம். ஓகேவா? இந்த வேர்ச்சொல் எப்போதும் எப்படி வரும் அப்படின்னா கட்டளை பொருளில் தான் வரும். எப்படி வரும்? கட்டளை பொருளில் மட்டுமே வரும். படி, ஓகேவா, நட, ஓடு, விழு, எழு, வாழ், அந்த மாதிரி. இப்போ வாழ்தல், வைதல், விதித்தல் அப்படின்ற மாதிரி வராமல் எல்லாமே கட்டளை பொருளில் தான் வரும். எது? வேர்ச்சொல். ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அழைத்தான், இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா அழை. படித்தான், இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா படி. நடித்தான், நடி. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வருதல், வரு வராது, வா. இப்போ வா, இங்கே வா, இங்கே வா நம்ம சொல்ல பற்றியும். அப்போ வந்து என்னென்னா, அப்போது அடிச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொற்கள் அடிப்படையாக அமையக்கூடிய சொற்கள். ஒரு சொல் அமைவதற்கு அடிப்படையாக இருப்பது தான் அடிச்சொல். அது வந்து வேறாக அமைத்தனால வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிச்சொல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டளை பொருளில் தான் வரும். அதாவது கட்டளை விதமாக தான் வரும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான்பா. இதான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம். ஓகேவா? இப்போ நம்ம வேர்ச்சொல் எப்படி தெரிஞ்சுட்டோமோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல்லை கொண்டு வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையானம் பெயர், தொழில் பெயர் இப்படியும் கேட்பாங்க. அப்போ அதையும் நம்ம என்ன பண்ணி ஆகணும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வினைமுற்றுனா என்னென்னு பார்ப்போம். ஓகேவா? ஸோ வினைமுற்று, வினைமுற்றுனா என்ன அப்படின்னா வினை முற்று பெற்றதை குறிக்கும் சொல். இப்போ வந்து பார்த்தோன்னா ராமன் கோவிலுக்கு சென்றான். இதில் சென்றான்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா வினை. அதான் அந்த ராமன் கோவிலுக்கு செல்லுதல், அந்த செல்லக்கூடிய அந்த வினை, இந்த ஒரு வாக்கியம் வந்து முற்று பெற்றதை குறிக்கக்கூடியதான் வினை முற்று. அப்போ இதில் சென்றான்றது என்னது? ஒரு வினை முற்று. அப்போ வினை முற்று பெற்றதை குறிக்கும் சொல் வினை முற்று. இப்போ வந்து அழைத்து வந்தான், தேடி பார்த்தான், ஓகேவா, பாடி நடித்தான், அடித்து பார்த்தான், ஓடி சென்றான், அழைத்து வருவான், ஓகேவா, அழைத்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வினை முற்று பெற்றுச்சு. அப்போ வினை முற்று பெற்றதை குறிப்பது வினை முற்று. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வினை எச்சம். ஸோ அப்போ வினையெச்சம் நம்ம தெரிஞ்சுட்டு முன்னாடி எச்சம்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? எச்சம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா முற்று பெறாத சொற்களை குறிப்பது தான் எச்சம். இது முற்று பெறா இன்னும் பெண்டிங் இருக்குன்னு அர்த்தம். ஒன்றும் இல்லை, இது இன்னும் பெண்டிங் இருக்கிறது அந்த டாபிக் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எச்சம். அதாவது முற்று பெறாத சொற்களை வந்து முற்று பெறாத வினை சொற்களை வந்து வினையெச்சம்னும், முற்று பெறாத பெயர் சொல் வந்து பார்த்தீங்கன்னா பெயரெச்சம்னு அழைப்பாங்க. ஓகே, அப்போது வினைச்சொல்லுக்கு முன்னாடி வரது வினையெச்சம். அப்போ அந்த வினையெச்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வினைமுற்றை கொண்டு முடியும். ஒரு பெயரெச்சம் வந்து பார்த்தீங்கன்னா பெயரெச்சத்தை கொண்டு முடியும். ஓகேவா? அப்போ எச்சம் என்பது முற்று பெறாத சொற்களை தான் இங்கே எச்சம் சொல்லி சொல்லுவாங்க. இந்த முற்று பெறாத சொற்கள் மொத்தம் ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. அதாவது எச்சம் ரெண்டு வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். வினையெச்சம்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா வினையை கொண்டு முடியும் சொல் வினையெச்சம். என்னது? வினையை கொண்டு முடியும்.
வினை அல்லது வினை சொல்லை கொண்டு முடியும். ஓகேவா? வினை வினைச்சொல்லை கொண்டு முடியும் எச்சம் வினை எச்சம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போது அழைத்து வந்தான், பாடி பார்த்தான், தேடி வந்தான். இப்போ இருக்குல்ல சில வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்தான், பார்த்தான், இதில் எல்லாமே நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா வினை முற்றுன்னு சொன்னோமா? அந்த வினைமுற்றுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த அழைத்து, பாடி, தேடி இது எல்லாமே என்ன அப்படின்னா வினையெச்சம். அப்போ அந்த வினைமுற்றுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சொல்ல தான் என்ன சொல்கிறாங்க, எச்சமாக சொல்கிறாங்க. அது வினைமுற்றுக்கு முன்னாடி இருக்கிறதுனால அது வினையெச்சம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெயரெச்சம். பெயரெச்சம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதே தான் வினையெச்சம் பார்த்தா வினையை கொண்டு முடியும் எச்சம் பார்த்தோமா, இங்கே அப்படியே அது அப்படியே ஆப்போசிட். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். ஓகேவா? ஸோ பெயரெச்சம்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, வந்த குதிரை, நல்ல பையன். ஓகேவா? அப்புறம் வந்து வந்த மாணவன், அப்புறம் வந்து வாழ்ந்த மனிதன். இதில் குதிரை, மாணவன், பையன், மனிதன் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல். அந்த பெயர்ச்சொல்லுக்கு முன்னாடி வந்திருக்கு பார்த்தீங்களா இந்த வந்த, நல்ல, வாழ்ந்த, இது எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பெயரெச்சம். அப்போ பெயர்ச்சொல்லுக்கு முன்னாடி வினைச்சொல்லுக்கு முன்னாடி வரது எப்படி நம்ம வினையெச்சம்னு பார்த்தோமோ அதே பெயர்ச்சொல்லுக்கு முன்னாடி வரது என்னது, பெயரெச்சம். இதை நான் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்த, நடந்த, நடந்த பையன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாடிய மாணவன், ஓடிய குதிரை. ஓகே, இதே ஓடா குதிரை அப்படின்னு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓடிய குதிரை, இப்போ ஓடா குதிரை அப்படின்னா குதிரை ஓடாது. அப்போ ஓடாத குதிரைன்றது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை பெயரெச்சம். ஓடா குதிரை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினையால் அணையும் பெயர்.
வினையால் அணையும் பெயர். ஸோ வினையால் அணையும் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எக்ஸாமில் வந்து நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதாவது செயலை குறிக்காமற், செய்த செயலை குறிக்காமல் அச்செயலை செய்த கருத்தாவை குறிப்பது வினையால் அணையும் பெயர். ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வினையால்னா அந்த வினையால் அணையக்கூடிய, அந்த வினையோடு தொடர்புடையக்கூடிய நபர், அந்த வினை நடைபெறுவதற்கு காரணமான நபர் தான் என்ன சொல்கிறாங்க, வினையால் அணையும் பெயர். அப்போ வந்து செய்த செயலை குறிக்காமல் செய்த கருத்தாவை குறிப்பது. ஓகேவா? அதான் சொல்கிறாங்க வினையால் அணையும் பெயர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, படைத்தவர், நடித்தவர், அழைத்தவர், இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர் தான். ஓகே, இப்போ படைத்தவனா படைத்த நபர், நடித்தவனா நடித்த நபர் யார், அழைத்தவனா அழைத்த நபர் யார். அப்போது அந்த அழைத்தல் அப்படின்ற தொழிலை குறிக்காமல் அழைத்த நபரை குறிக்குது பற்றியா? அதே மாதிரி நடித்தல் அப்படின்ற தொழிலை குறிக்காமல் அந்த நடித்தவர் யாருன்னு சொல்லி சொல்லு பற்றியா? அதே மாதிரி படைத்தல் அப்படின்ற தொழிலை குறிக்காமல் அந்த படைத்த நபரை சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தான் ஒரு வினையை குறிக்காமல் அந்த வினையை செய்த கருத்தாவை குறித்தால் அது வினையால் அணையும் பெயர். ஓகே, அடுத்து லாஸ்ட் ஃபைனலாக வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தொழில் பெயர். ஓகே, ஒரு வினையை அல்லது தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். ஓகே, ஒரு வினையோ அல்லது தொழிலையோ குறிக்கும். இது காலத்தெல்லாம் காட்டாது, வெறும் தொழிலை மட்டும்தான் உணர்த்தும். காலம், எண், இடம் இதெல்லாம் எதுவுமே காட்டாது. யார் எந்த தொழில், வெறும் தொழிலை மட்டும்தான் உணர்த்தும். ஓகே, ஆக்சுவலாக வினை முற்றுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ வினை முற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை சொல்லாமல் தான் இருக்குது. இப்போ சென்றான்றது செல்லுதல் அப்படின்னு தொழில். ஆனால் சென்றான்றதுல வந்து பார்த்தீங்கன்னா சென்றான் அப்படின்னா இதில் காலத்தை காட்டுது, அவன் எப்போ சென்றான்றதை சொல்லுது. சென்றான் ஆண்மகன், அப்போது திணை, பால், எண், இடம் எல்லாத்தையும் காட்டி வினையை வந்து சொல்கிறது வந்து வினைமுற்று. இதெல்லாம் எதுவுமே காட்டாமல் பால், எண், இடம், பாகுபாடெல்லாம் காட்டாமல் வெறும் தொழிலை மட்டும் உணர்த்தினால் அது தொழில் பெயர். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடுதல், ஓடுதல், நடித்தல், படித்தல். ஓகேவா? இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தொழில் பெயர் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தல் விகுதிப்பட்ட தொழில் பெயர், அல் விகுதிப்பட்ட தொழில் பெயர், இது வந்து நிறைய பிரியும். ஓகே, அதையும் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பெயர்னா என்ன அப்படின்னா உந்தன் தொழிலை அல்லது வினையை குறிக்கும் பெயர் தொழில் பெயர். ஓகேவா? ஸோ இந்த தொழில் பெயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது வெறும் வந்து வினையை மட்டும்தான், தொழிலை மட்டும்தான் உணர்த்தும். அதை என் யார் செஞ்சாங்க, எப்போ செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க, எத்தனை பேர் செஞ்சாங்க, இது எதையுமே உணர்த்தாது. வெறும் தொழிலை மட்டும் குறிக்கும் பெயர் தொழில் பெயர். ஓகே, தொ வினையும் வினையோடு செய்தவர், காலம், கருவி எல்லாத்தையும் சேர்த்து சொல்றது வினைமுற்று. ரெண்டுத்து வித்தியாசம் இது நான் வச்சுக்கோங்க. வினை சொல்லுக்கும் தொழில் பெயருக்கும் இதுதான் வித்தியாசம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு எப்படி கொஷின் ஃப்ரேம் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஓகேவா? ஏன்னா இதை தான் வந்து கொஷினாக வந்து எக்ஸாம் வந்து கேட்குறாங்க. இதை நம்ம தெரிஞ்சு வச்சுட்டா தான் இதுலேருந்து கேட்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து நம்மளால் வந்து ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள்,
கூலிக்கல் மலை, கூலிக்கல் மலை.
இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
மற்றும் கற்பு கொண்ட சங்ககால
வேர்ச்சொல், அடுத்தது வினையச்சம்,
மற்றும்
அப்புறம் பெயரச்சம், அப்புறம் வினை முற்று, அதுக்கப்புறம் வினையால் அணையும் பெயர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பெயர். ஓகேவா? ஸோ இதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. நான் ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பேஸ் பண்ணி தான் எக்ஸாம்பிள் கொஷின் கேட்பாங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வா வா கான் கொடு கல். இப்போ வா அப்படின்ற ஒரு சொல்லுடைய வேர்ச்சொல் கொடுத்துறாங்க. இப்போ வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு வினையச்சம் கேட்டால் எப்படி போடணும், பெயரச்சம் கேட்டால் எப்படி போடணும், வினைமுற்று கேட்டால் எப்படி போடணும், வினை வினையான பெயர் கேட்டால் எப்படி போட்டோம் எப்படி போடணும், தொழில் பெயர் கேட்டால் எப்படி போடணுன்றத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வேர்ச்சொல் கொடுத்துட்டு வா கொடுத்துறாங்க. வா என்ற சொல்லின் பெயரச்சம் வினையச்சம் என்ன கேட்கனா வந்து விட்டான். ஓகே, வந்து விட்டான். அப்போ வந்து விட்டான்னா வந்து பார்த்தான். இப்போ இதில் பார்த்தான்றது வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்று. அப்போ அந்த வினைமுற்றுக்கு முன்னாடி ஒரு வந்துன்றது தான் வினையச்சம். அப்போ வந்து.
இதே பெயரெச்சம்னா பெயரை கொண்டு முடியணும். வந்த பையன், அந்த பையன் ஞாபகம் வச்சு ஈஸியாக போடலாம். எல்லாத்தையும் அந்த பையனை ஃபாலோ பண்ணாலே போதும். அடுத்து வினைமுற்றுனது வா என்பது வந்து பார்த்தீங்கன்னா வந்தான், முடிஞ்சு போச்சு. வந்தான் வென்றான் முடிஞ்சு போச்சு. அடுத்து வினை என்னது வந்தவன். தொழில் என்னது வருதல். அவ்வளோதான்பா. இப்படி தான் வந்து கொஷின் கேட்பாங்க. நம்ம கொஷின் இப்படி தான் ஃப்ரேம் பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கான். கான்னா வந்து இங்கே ஸ்வீட் கார்ன் சொல்கிற பாப்கார்ன் கிடையாது, காணுதல். ஓகேவா? அப்போ கான் என்பதுடைய வினையச்சம் வரும் கண்டு விட்டான், கண்டு வந்தான், கண்டு பார்த்தான். அப்போ பார்த்தான், விட்டான், வந்தான்றது வினைமுற்று. அதுக்கு முன்னாடி இருக்கிற கண்டு என்பது என்னது வினையச்சம், கண்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்ட பையன். அப்புறம் வினைமுற்று வரும் கண்டான். அப்புறம் வினையான் வரும் கண்டவன். தொழிற்பெண் வரும் காணுதல். காணுதல் வந்து காணல். அடுத்து பார்த்தீங்கன்னா கொடு. இந்த கொடு அப்படின்ற சொல்லுடைய வினையச்சம் என்ன வரும்? கொடுத்து விட்டான், கொடுத்து பார்த்தான், கொடுத்த கொடுத்து சென்றான். அப்போ சென்றான், பார்த்தான், விட்டான், இது எல்லாமே வினைமுற்று. அந்த வினைமுற்று கொடுத்துன்றது என்னது வினையச்சம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெயரெச்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த பையன். அப்போ கொடுத்த, அப்புறம் வந்து கொடுத்தான். அடுத்து வினையம் வந்து கொடுத்தவன். தொழிற்பெண் வரும் கொடுத்தல். இதான்பா எக்ஸாமில் கேட்பாங்க, ஆப்ஷன் இருக்கும், பார்த்து தெளிவாக போடுங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல். கல்னா வந்து நீங்கள் குடிக்கிற கல் நினச்சிக்காதீங்க, இது அடிக்கிற கல். ஓகேவா? இல்லை படிக்கிற கல். சரியா? ஸோ படிக்கிற கல்லும் அடிக்கிற கல்லும் இது ஒன்று தான். ஓகேவா? ஸோ அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கல் அப்படின்னா வந்து கல்வி, அப்போ கற்றல். அப்போ வந்து வினைச்சம் வரும் கற்று வந்தான், கற்று பார்த்தான், கற்று விட்டான். அப்போ வந்து கற்று. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கற்ற பையன், கற்ற மாணவன், அப்புறம் கற்றான், அப்புறம் வரும் கற்றவன், அப்புறம் வந்து கற்றல். அவ்வளோதான்பா. இப்படி தான் கொஷின் கேட்பாங்க. இதை நீங்கள் தெரிஞ்சாலே போதும். இப்போ இதை வச்சு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா வினையானும் பேரும் வந்து கேட்பாங்க. ஓகேவா? இன்னும் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் தரேன், இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நடு. இந்த நடு என்பதுடைய வினைமுற்று வந்து பார்த்தீங்கன்னா நட்டான். ஓகேவா? அப்போ என்னுடைய பெயரெச்சமோ வினையச்சமோ என்னத்தை நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாழ். இந்த வாழ் என்ற சொல்லுடைய வினையச்சம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்து விட்டான்.
வாழ்ந்த பையன். இப்போ வினைமுற்று, வினாவின் பெயர், தொழில் பெயர்னு சொல்லுங்கள். இதெல்லாம் நீங்கள் கூட ஹோம்ஒர்க்கு, இதை நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? அதே மாதிரி கூட நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து இந்த வினைமுற்று வினையெச்சம் கொடுத்துட்டு நம்மகிட்ட வேர்ச்சொல் கேட்டால் என்ன பண்ணலாம் அதை நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? இப்போ பேசினால், பேசினால் அப்படின்றதுடைய வேர்ச்சொல் என்ன வரும்? பேசு. நம்ம எப்படி வரணும்? அடி சொல்லாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கட்டளை பேசு, அவனிடம் பேசு அப்படின்றது ஒரு கட்டளை ஒத்துமை தான். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா போனான். போனான் அது போ, அவ்வளோதான், ஒரு எழுத்தோட வரும். இப்போ வா வந்துச்சு பார்த்தீங்கன்னா அது மாதிரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேட்டார், இதனுடைய என்ன வரும்? கேள், அவனிடம் கேள். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வரும் வருக. வருகனா வரு வராதுன்னா வரும் வா. அடுத்து அஞ்சாவது பார்த்திங்க அப்படின்னா என்ன வரலாம்? சென்றனர், சென்றான். என்ன வரும்? செல், அவனிடம் செல். ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது, இது என்ன வரும்? நட. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தருகின்றனர். தருகின்ற என்ன வரும்? தருகின்ற வந்து பார்த்தீங்கன்னா தா. ஓகே. அப்போ தருகின்றன அப்படின்னா தருன்னு வராது, ஏன்னா நம்ம கட்டளை பொருள் வரணும். அப்போ தா, எனக்கு தா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கட்டளை உருத்தம் வரும்போது பார்த்தீங்கன்னா தருகின்றனன்றது வந்து பார்த்தீங்கன்னா தா அப்படின்னு தான் வரணும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயின்றார். பயின்றார் இது என்ன வரும்? பயில். ஓகே, பயில், பயிலல் அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ இதாம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மற்ற சொற்களை கொடுத்து வேர்ச்சொல் கண்டுபிடிச்சா இப்படி நம்ம சொல்லணும். இதுதான் ஆப்ஷன் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அவ்வளோதான்பா. ஸோ வேர்ச்சொல் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன டாபிக் தான். ஆனால் இந்த டாபிக் நல்லா நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னா இதுலேருந்து கேட்கக்கூடிய கொஷின் நம்மளால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போட முடியும். குறைந்தபட்சம் ரெண்டுலேருந்து மூணு கொஷின் இந்த டாபிக்லேருந்து கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு டாபிக். சரியா? ஸோ நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுலேருந்து எப்படி கொஷின் கேட்டாலும் நீங்கள் வந்து அட்டன் பண்ண கற்றுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைவ் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லை கொண்டு வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையானனின் பெயர், அதோடு சேர்த்து தொழில் பெயர் நம்ம வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு இலக்கண பகுதியில் நான் உங்களுக்கு லைவ்ல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுதல் DHRONA ACADEMY. Thank you.